நீர் விழிப்புணர்வு வாசகங்கள்.
நீர் விழிப்புணர்வு வாசகங்கள்.
வானத்தின் மழைத்துளி,
வானத்தின் மழைத்துளி,
வையத்தின் உயிர்த்துளி.
வையத்தின் உயிர்த்துளி.
வானத்தின் மழைத்துளி,
வானத்தின் மழைத்துளி,
வையத்தின் உயிர்த்துளி.
வையத்தின் உயிர்த்துளி.
தூய நீர் சிறந்த வாழ்க்கை,
தூய நீர் சிறந்த வாழ்க்கை.
அதை அழிக்க வேண்டாம்.
அதை அழிக்க வேண்டாம்.
ஒரு துளி நீர் சேகரிப்போம்,
ஒரு துளி நீர் சேகரிப்போம்,
வறட்சியை விரட்டுவோம்.
வறட்சியை விரட்டுவோம்.
வரவிருக்கும் தலைமுறைக்கு
வரவிருக்கும் தலைமுறைக்கு
நீங்கள் வரும் வழங்கும்
நீங்கள் வழங்கும்
சிறந்த பரிசு நீர்.
சிறந்த பரிசு நீர்.
உயிர்த்துளிகள் மழைத்துளிகள்.
மழைத்துளிகள் உயிர்த்துளிகள்.
மழைத்துளிகள் உயிர்த்துளிகள்.
மழைத்துளிகள் உயிர்த்துளிகள்.
மழைத்துளிகள் உயிர்த்துளிகள்.
நீரை நிலையறிந்து
நீரை நிலையறிந்து
செலவழிப்போம், சேகரிப்போம்.
செலவழிப்போம், சேகரிப்போம்.
நீரை நிலையறிந்து
நீரை நிலையறிந்து
செலவழிப்போம், சேகரிப்போம்.
செலவழிப்போம், சேகரிப்போம்.
மாசற்ற செல்வம்,
மாசற்ற செல்வம்,
மாசற்ற நீரே.
மாசற்ற நீரே.
மாசற்ற செல்வம்,
மாசற்ற செல்வம், மாசற்ற நீரே.
மாசற்ற நீரே.
வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம்,
வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
மழை பெறுவோம். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம்,
வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
மழை பெறுவோம். வான் தரும் மழை
வான் தரும் மழை அதை வீணாக்குவதே நம் பிழை.
அது வீணாக்குவதே நம் பிழை. வான் தரும் மழை
வான் தரும் மழை அதை வீணாக்குவதே நம் பிழை.
அதை வீணாக்குவதே நம் பிழை. மழைத்துளிகள் அது நம் உயிர்த்துளிகள்.
மழைத்துளிகள் அது நம் உயிர்த்துளிகள்.
மழைத்துளிகள் அது நம் உயிர்த்துளிகள்.
மழைத்துளிகள் அது நம் உயிர்த்துளிகள்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
வரவிருக்கும்
வரவிருக்கும் தலைமுறைக்கு நீங்கள் வழங்க
தலைமுறைக்கு நீங்கள் வழங்க கூடிய சிறந்த பரிசு
கூடிய சிறந்த பரிசு நீர்.
நீர்.
வரவிருக்கும் தலைமுறைக்கு
வரவிருக்கும் தலைமுறைக்கு நீங்கள் வழங்கக்கூடிய சிறந்த பரிசு நீர்.
நீங்கள் வழங்கக்கூடிய சிறந்த பரிசு நீர். ஒரு துளி நீர் சேகரிப்போம்,
ஒரு துளி நீர் சேகரிப்போம், வறட்சியை விரட்டுவோம்.
வறட்சியை விரட்டுவோம்.
நீரின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாது உலகு.
இன்று சேமிக்கப்படும் நீர்
இன்று சேமிக்கப்படும் நீர்
நாளை துடைக்கும் கண்ணீர்.
நாளை துடைக்கும் கண்ணீர்.
நீரின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாது உலகு.
இன்று சேமிக்கப்படும் நீர்
இன்று சேமிக்கப்படும் நீர்
நாளை துடைக்கும் கண்ணீர்.
நாளை துடைக்கும் கண்ணீர்.
மழை நீர் உயிர் நீர்.
மழை நீர் உயிர் நீர்.
மழை இல்லை எனில் வளம் இல்லை.
மழை இல்லை எனில் வளம் இல்லை.
மழை நீர் உயிர் நீர்.
மழை நீர் உயிர் நீர்.
மழை இல்லை எனில் வளம் இல்லை.
மழை இல்லை எனில் வளம் இல்லை.
வளமான நீர்வளம்,
வளமான நீர் வளம், வலிமையான பாரதம்.
வலிமையான பாரதம். மழைநீர் உயிர்நீர்.
மழை நீர் உயிர் நீர்.
மழைநீர் சேகரிப்பு
மழைநீர் சேகரிப்பு
எதிர்கால சந்ததியை வளமாக்கும்.
எதிர்கால சந்ததியை வளமாக்கும்.
மழைநீர் சேகரிப்பு
மழைநீர் சேகரிப்பு
எதிர்கால சந்ததியை வளமாக்கும்.
எதிர்கால சந்ததியை வளமாக்கும்.
தண்ணீரை சேமிக்க
தண்ணீரை சேமிக்க மறந்துவிடாதீர்.
மறந்துவிடாதீர், இல்லையெனில் துன்பம் வரும்.
இல்லையெனில் துன்பம் வரும்.
இன்று சேமிக்கப்படும் துன் தண்ணீர்
இன்று சேமிக்கப்படும் தண்ணீர்
நாளை துடைக்கும் கண்ணீர்.
நாளை துடைக்கும் கண்ணீர்.
தண்ணீரை பயன்படுத்த
பயன்படுத்துங்கள்.
பயன்படுத்துங்கள்.
தண்ணீரை பயன்படுத்துங்கள்,
தண்ணீரை பயன்படுத்துங்கள், ஆனால்
ஆனால் ஒருபோதும் வீணாக்காதீர்கள்.
ஒருபோதும் வீணாக்காதீர்கள்.
துளி துளி மழை துளி,
துளி துளி மழை துளி, அது நம் உயிர் துளி.
அது நம் உயிர் துளி. நீரை சேகரிப்போம்,
நீரை சேகரிப்போம்,
நீரை வீணாக்க மாட்டோம்.
நீரை வீணாக்க மாட்டோம்.
நீரை சேகரிப்போம்,
நீரை சேகரிப்போம்,
நீரை வீணாக்க மாட்டோம்.
நீரை வீணாக்க மாட்டோம்.